அருள்மிகு மூங்கிலனை அம்மன் தேவதானப்பட்டி குடின குலதேவங்க ஏத்துண்டு சாமி முக்கா எல்லார்னு பர ஆடி அமாவாசை தினம் அதாவது ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்து குடும்பவோடு வந்து உங்களுக்கு பேக்கு அதுக்கு எதுக்காக அங்கே ரீசன் வந்து இப்போ இந்துக்கு பர வீடியோவில் இதுதான் எல்லாரையும் நமஸ்காரா நான் ಹೆಸರು ராஜேஸ்வரி நான் உட்டித மனைவோட தேகை யாத்திரை நோட்ருங்கிற பாலிதாரு நாம பொதுவைங்க நம்ம அம்மா மணலேருந்து ஏதாவது வந்து தர போய் நோடு ஆங்கிதலேட்டுறாங்க அள்ளி வந்து எல்லாருமே யாத்திரையெல்லாம் இருந்துடுறேன் வந்து பெண் சாபம் வந்து நம்மளோட ஃபேமிலியில் வந்து இத்ததை ஆங்கி சொல்லி வந்து தகவல் எழுந்தேன்றாரு அதுக்காக அவர் எவ்வளோ பரிகாரங்கள் வந்து ஏழாரு அதனால மாண்டேன்னு தந்துரு ஆந்திரன்னு வந்து நம்ம குடும்பத்தில் ஏறா எண் மக்கள்களே வந்து கண்டினியூஸாக ஏதாவது வந்து பிரச்சனை இதை மாட்டேன்னு இதுடேன்னு நாம் ஏறாவது வந்து அமெரிக்கா இல்லி வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் அவர் வந்து அவருன்னு பாலிதார் தேதா அவர் வந்து குலதெய்வ ஆராய்ச்சிலேனு வந்து இருந்தார் ஸ்பிரிச்சுவல் லைன்லன்னு தரேன் அப்பா அம்மா வந்து வந்து எங்கள் சமீபங்க அவரை நோடக்காவன்னா வந்துரு ஆக வந்து நோடுற குலதெய்வனை பத்தி சில கொஸ்டின்ஸ் எல்லாம் அவரு தர வந்து கேள்விது ஆக இந்த மாதிரி பாலிதார் குடும்பத்துல வந்து பொதுவங்க வந்து எண்ணு மக்கள் இருந்தாலும் சரி இல்லை கண்டு மக்கள் இருந்துரு சரி எதாவது வந்து ஊட்ட ஊட்ட மக்களுகளில் ஏதாவது வந்து பிரச்சனை இருந்ததே ஆங்கிதே எட் ஆள்னே மாதாடின்றது ஆங்கேவா நான் நெனைசிரி நம்ம குடும்பத்தில் மட்டும் தான் இந்த மாதிரி பிரச்சனை இதை ஆங்கிந்தே நெனைசிரி இங்க நீ கூட மாதாடுவோ அவத்த துளஸ்தே பொதுவங்கவே இச்சனை இதுதவா அங்கேந்தி எட் ஆள் மாதாடி அவண்ண ஸ்பிரிச்சுவலில் இருந்தாரி நான் ஃபஸ்ட்டே எழுதிங்களே ஆக ஆவணி நான் இவரெல்லாம் மாதாடின்றவா நான் வந்து சிம்மி ஆ ஃபர்த்து ஊட்டமாடிந்தேன் ஆக அது ஏ அதுக்காக இவர்தான் வந்து ஏதாவது வந்து சொல்யூஷன் வந்து சொல்லி நன்னனை எழுது இது மாதிரி வந்து எட்டு பாட்டி எழுது இவருதான் இதுக்கு சொல்யூஷன் ஏதாவது சொல்லி நான் அது நினைச்சுதேன் நாம் ஏத்திரலாம் இதுக்கு போய் சொல்யூஷன் வந்து கண்டுடாது நாம இதுக்காக ஒன்றுனே மாடலவேன் ஆங்கேந்தெல்லி மட்டுத்தண்டா யோசிச்சுதேன் யோசிச்சு அடுத்த நிமிஷம் இங்கே வந்து வந்து இனம் புரியாத வந்து உணர்வு வந்து வந்துட்டி அதுக்கப்புறம் நோட்றிந்தேன் நன்னோட ஆக்டிவிட்டி வந்து டோட்டல் வந்து டிஃப்ரெண்ட்டிங்க ஒன்றே அக்கே ஒன்றே கோபம் ஒன்றே ஆர்ப்பாட்டம் அங்கேனு சவுண்ட் வந்து நோட்றந்திர அங்கே மன ஃபுல்லு நங்கேன்னு அலரித்தி ஹே ஏனா யாத்திரலா நெனச்சி தேரே நான் பாவே கிளியா நீசு கிளியா நான் ஏ பாடு படிசிர்லா அங்கே ஏ அம்மா நம்ம அம்மா ஆத்த கூத்து அவரு தான் நான் தர யாரும்மா யார் யாத்திரமா யாத்திரமா நடுதி யாரும்மா எழுதுக்கா ஆங்கிந்தாலும் எழுதுக்க காமாச்சியம்மா அங்கேந்தே நான் நொழிந்து வந்து பதில் வந்து யாத்திரமா நடுத்தி எதுக்கம்மா இவ்வளோ ஆக்ரோசா இவ்வளோ கோப்பா சொல்லி அவர் நன் கேள் ஆகது நான் எழுதேன் நன்ன ஏ பாடு படிச்சிர்லா எல்லாருன்னு ஏங்க நக்குரலா நான் எவ்வளோ கொடும்பு தரலாம் தரலா சொல்லி திருச்சி பதில் எழுது நம்ம அம்மா அத்திர தரையை அழகாக அஞ்சுவேன் ஏமா யாத்திரமா நடுவத்தி எதுக்குமா இவ்வளவு கோப்பா ஆக்ரோஷா என்னோட கோப்பனை தாங்க அளவே நம்ம யாரையினே வந்து சக்தி இல்லமா சொல்லி அவரு அடிங்க நான் காலவேன் வந்து வித்துட்டுரு பரிகாரம் ஏழுமா யாத்திரமா நடுவத்தி நம் முன்னோர்கள் வந்து துளஸ்லாங்கே வந்து தப்பு கெய்தாற்று சொல்லி அவர் கேளுண்டேன்னு ஆக அதுண்டு ஒளியது அம்மா அதுண்டு ஒன்றுனே வந்து பதிலே ஏழலாம் நான் கொடுமை கொடுமைப்படி சேற்றினேமு ஆங்கேந்தெல்லி எழுட்டு அவர் தலைநா அடைஸ்தார எதுன்னு ஏழுனாரு ஆங்கேந்தெல்லி எழட்டு சரியம்மா திருச்சி திருசி அவருன்னு வந்து பரிகாரம் யாத்திரமா இதனை வந்து எங்கேவாவது வந்து நிவர்த்தி மா ஏழுமா கீழே ஆங்கேந்தெல்லி குள்ளே ஒத்து ஆததுக்கப்புறம் மாடாதெல்லாம் மாடேட்டு ஈக நான் காலில் விறேன் நீங்கள் மாடி இது தப்புன்னெலாம் நான் மன்னிச்சு ஏத்துன்னு பேக்கா ஆங்கேந்தெல்லி கேட்டுரு சரி அங்கேட்டு அதுக்கப்புறம் குள்ளே ஒத்து ஆததுக்கப்புறம் மனசு இறங்கி வந்து விசையின வந்து ஏழ்ரு அது யாத்திரை அங்கே ஏறந்த ஆடி அமாவாசையில் எல்லாருமே கூடி வந்து நான் சன்னிதானத்தில் உங்களுக்கண்ட அங்கே ஆமேலே வந்து கண்ணி மூலங்கே யாத்திரகே வைக்க அங்கேந்து ஏழுட்டு நான் ஹேத்தேனே ஆங்கேந்தெளி ஸோ அதாவது யாத்திரை ஹேத்தாரே அங்கேந்திரே இவ்வளவு காமாட்சியம்ம தேவதானபட்டி காமாட்சியம்மன முக்கா எல்லாருன்னு கூடி வந்து ஆடி அமாவாசை தினத்தில் அதாவது இது ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆ தின பத்ததேன் ஆக வந்து நோட்றேன் நாம் எல்லாருமே கூடி போய் அம்மனை வந்து குளிர்சு குளிர மடுகு பேங்குலிக்க வேலி எழுதாரேன் அது வந்து கண்ணி முழங்கே அதுக்கப்புறம் வந்து யாத்திரை மாடு வைக்கு அங்கிருந்து எல்லா தகவல வந்து தெரிவிச்சு தனேன் அங்கேருந்து அம்மா எழுதி அது ஆ தினங்கன்னு இருந்து அதுக்கப்புறம் வரா தினங்களுக்குன்னு இருந்து ஸோ அவள் அம்மா வந்து நாங்கள் தெரியப்படுத்த தகவல்னால் இவ் சவுண்டம்மா முன்னாடி அவர் சாட்சிங்க நான் வந்து நம்ம எல்லாரையும் வந்து தெரியப்படுத்தி தானே ஸோ தகவல்னா எல்லாரையும் வந்து தெரியப்படுத்த எல்லாருன்னு ஆடி அமாவாசை தினத்தில் அவள் அம்மன் காலில் போய் வீழானு எல்லாருன்னு வரண்ட உங்களு இக்கான்னு அவள் அம்மனை குளிரப்படுத்தான்னு ஸோ அவர் நம்ம குளதில் ஈரா சாபனை நீக்கக்க கண்டிப்பே உங்கள் கண்ணி மூலையும் வந்து வாக்கு உள்ள வாக்கு எல்லாருன்னு சொல்லி எல்லாருமே எதிர்நோடான்னு கண்டிப்பாகங்க முடிஞ்ச செலவு எல்லாருமே வரண்ட நன்றி